Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் பச்சை பயிரும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு தோசை, அதுதான் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்க போகிறோம். அது கூடவே தக்காளி புதினா சட்னி, அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இரும்பு சத்து மிக்க பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பயிர் எடுத்திருக்கேன். இதோட அரை கப் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இதை நல்லா கழுவி வச்சு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ இதை நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்க போகிறேன். மூடி வச்சிடலாம், ஊறட்டும். நம்ம ஊற வச்ச பச்சைப்பயிரும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதோட நாலு பட்டை வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். மாவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அது பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். நான் இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் இப்போ உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு பட்டை வத்தலும் நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதோடவே நாலு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்து அதுவும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளிச்சு விட்டுக்கலாம். கடுகு, பருப்பு, பட்டை, வத்தல் எல்லாம் சேர்த்து தாளிச்சு விட்டுருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சு, நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு பக்கமாக நல்லா வேகட்டும். ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம்.
இந்த தோசையும் வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சைப்பயிறு ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.